வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று Indbank merchant banking services எல்டிடியில் வெளியான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றிய முழு விவரங்களையும் பார்க்கப் போகிறோம். பதவியின் பெயர்கள் மற்றும் காலியிடங்கள். சீக்ரட்டேரியல் ஆபீசர், செக்ரட்டாரியல் ஆபீசர் ஒரு இடம். டீலர் டீலர் எட்டு இடங்கள். மொத்தம் ஒன்பது காலியிடங்கள். கல்வித் தகுதி: செக்ரட்டரியல் ஆபீசர் ஏதேனும் ஒரு டிகிரி பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டீலர் ஏதேனும் ஒரு டிகிரி தேர்ச்சி பிளஸ் என்ஐஎஸ்எம் சான்றிதழ்கள் இருந்திருக்க வேண்டும். வயது வரம்பு: குறைந்தபட்சம் இருபத்து ஒன்றாம் வயதும் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்தாம் வயதிற்குள் இருக்க வேண்டும். சம்பள விவரம்: செக்ரட்டரி ஆபீசர் வருடத்திற்கு ரூபாய் மூன்று லட்சம் ஐம்பது ஆயிரம். டீலர் வருடத்திற்கு ரூபாய் நான்கு லட்சம் எட்டு ஆயிரம். தேர்வு முறை: நேர்காணல் மூலமாகவே தேர்வு நடைபெறும். விண்ணப்பிக்கும் முறை: அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அதை பூர்த்தி செய்த பின் தேவையான சான்றிதழ்களின் நகல்களுடன் இணைத்து கீழ்காணும் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். Head Administration, நம்பர் நாநூற்று எண்பது, முதல் தளம், Khivraj Complex I, Anna Salai, Nandanam, Chennai முப்பத்தைந்து அல்லது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தையும் இணைப்புகளின் ஸ்கேன் நகல்களையும் recruitment indbankonline dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூலை இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இது போன்ற முக்கியமான அரசு மற்றும் வங்கிப் பணிகளுக்கான வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடவும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.